வரலாறுல நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வந்திருக்கோம். ராஜாக்கள் எந்த அளவு திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் செய்திருக்காங்களோ அதே போல ராணிகளும் ஈடாக செஞ்சிருக்காங்க. தஞ்சை ஆண்ட மராட்டிய மன்னர்களில் ரொம்பவே பிரபலமாக இருந்தவர் தான் இரண்டாம் serfoji. இவருடைய மூத்த மகள் தான் sulakchana பாய் அப்படிங்கிறவங்க. இவங்க சூரக்கோட்டை கிராமத்துடைய வடக்கு எல்லையில் ஒரு மிகப்பெரிய அளவில் நிலத்தை வாங்கி அங்கே சுகுந்த குந்தலாம்பிகை உடனான சுத்தரத்தினேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் ஒரு சிவாலயம் கட்டியிருந்திருக்காங்க. இந்த திருக்கோயிலை நரிகையை பார்த்தீங்கன்னா அன்ன சத்திரம், வீடுகள், குளம்லாம் ஏற்படுத்தி படித்துறையும் கட்டியிருந்திருக்காங்க. 8/5/1848 தொடங்கப்பட்ட இந்த கட்டிட வேலைகள் எல்லாம் 1858 13/9 அன்னைக்கு முடிவடைந்திருக்கு. இந்த திருக்கோயிலில் சிவாலய பூஜையானது தடைபடாமல் நடக்கிறதுக்காக 24 அடி கோலால அளந்து 20,000 குழி நஞ்சை நிலத்தை திருக்கோயிலுக்கு கொடையாகவும் கொடுத்திருந்திருக்காங்க. இந்த தலத்துடைய மூலவர் சன்னதிக்கு நேர் எதிரே sulakchana பாய் அவங்களுடைய சிலையும் அவங்களுடைய கணவன் மேஸ்திரி yasvath rao mohithe அவங்களுடைய சிலையும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாமே திருக்கோயிலுடைய வெளிப்புறம் இருக்கக்கூடிய மராட்டியலான கல்வெட்டுலையும் குறிக்கப்பட்டிருக்கு.